அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜோதி. முதலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பிற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த கொரோனா காலத்தில் ஆம்புலன்ஸ் சேவை செய்து வீட்டை விட்டே வெளியில் வர முடியாத காலத்தில் இந்த அமைப்பினர் மக்களுக்கு பெரும் சேவை செய்து மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்தவர்கள் அடக்கம் செஞ்சது இலவச சேவை தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி முழுக்க நிறைய இலவச சேவை ஆம்புலன்ஸ் சேவை செய்து இதற்கு என்னுடைய நன்றியை என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னுடைய முதல் கேள்வி, தீவிரவாதியில் நிறைய பேர் முஸ்லீம்களாக இருக்கிறாங்க, இது எதனால?
அண்ணன் ஜோதி அவர்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய சில பணிகளை மேற்கோள் காட்டி நன்றி தெரிவிச்சாங்க. இதை நீங்க உணர்ந்ததுக்கு நாங்க உங்களுக்கு நன்றின்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா இதை நீங்க சபையில மக்கள் மத்தியில நீங்க பதிய வச்சிருக்கிறீங்க, அதுக்காக நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அடுத்து அவங்க என்ன கேட்கறாங்கன்னு சொன்னா, தீவிரவாதிகள் டெரரிஸ்ட் இருக்காங்கல்ல, அதுல ஏன் அதிகமாக முஸ்லிம்கள் இருக்கிறாங்க என்று கேட்கிறாங்க. நல்ல கேள்விதான். எப்போதுமே கோயப்பல்ஸ் தத்துவம் என்று ஒன்றை சொல்வார்கள், அது சிலருக்கு தெரிந்திருக்கலாம். இந்த கோயப்பல்ஸ் தத்துவம் என்பது என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லும் போது அது ஒரு பொய்யாக இருந்தாலும் அது உண்மையாக இருக்குமோ என்ற நிலைக்கு மக்கள் தள்ளப்படுவார்கள். ஆட்டை கழுதையாக்கிய கதை என்று சொல்வார்கள். ஆட்டை கழுதையாக்கிய கதை என்ன? ஒரு ஊர்ல ஆடு இருந்ததாம். அந்த ஆட்டை கழுத கழுத கழுதன்னு பொழுதனைத்தும் மக்கள் சொல்லி கடைசியில அது கழுதைன்னு அந்த ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்களாம். இது எப்படி ஆனதோ அதே போல இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்கின்ற இந்த கருத்து பல ஊடகங்களால், பல தீய சக்திகளால், பல அதிகார வர்க்கங்களால், பல சமூக விரோதிகளால், அந்த பட்டியலே நான் ரொம்ப நேரம் சொல்ல முடியும், அவர்களால் சொல்லப்பட்ட காரணத்தினால்தான் இது தீவிரவாத மார்க்கம், முஸ்லிம்கள் அதிகமாக தீவிரவாதிகள் இருக்கிறாங்க என்பது போன்ற ஒரு மாயை ஏற்பட்டிருக்கிறது. எப்போதுமே ஒரு அறிவார்ந்த விஷயம் என்பது தீர விசாரித்து நம் கண்ணால் கண்டதை நம்புவதுதான் அறிவுடைமையாக இருக்க முடியும். இப்ப நான் கேட்கிறேன், அண்ணன் ஜோதி அவர்களை நான் கேட்கிறேன், உங்களுடைய வாழ்நாளில் நீங்க எத்தனை தீவிரவாதியை பார்த்திருக்கீங்க முஸ்லீம்கள்ல? சபையில கேட்கிறேன், நீங்க உங்களோட வயது என்னென்ன? ஐம்பது வயது. ஜோதி அண்ணன் அவர்களுக்கு ஐம்பது வயது. இந்த ஐம்பது வயதிலே நீங்க தமிழ்நாட்டுக்கு போயிருப்பீங்க, பாண்டிச்சேரிக்கு போயிருப்பீங்க. நீங்க சந்தித்த முஸ்லிம்களிலே எத்தனை முஸ்லிம்கள் தீவிரவாதியா இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. இருக்கிறாங்களா? இல்லை. அதுதான் உண்மை. சரி, அவர் ஜோதி அண்ணனை விட்டுருவோம். இங்க வந்திருக்கிற இத்தனை சகோதரிகள், இங்க வந்திருக்கிற இத்தனை சகோதரர்கள், நீங்க சந்திச்ச முஸ்லிம்கள் எத்தனை பேர் தீவிரவாதி ஆயிட்டாங்க? உங்க கூட கிளாஸ்மேட்ல படிச்சாங்க, வகுப்பு தோழர்கள் இருந்தாங்க, ஒன்னா கிரிக்கெட் விளையாடி இருப்பாங்க, வியாபார ரீதியிலே உங்களுக்கு முஸ்லிம்கள் நண்பர்களாக இருப்பாங்க, அக்கம் பக்கத்து வீடுகள்ல முஸ்லிம்கள் குடியிருந்திருப்பாங்க. எத்தனை தீவிரவாதியை பாத்தீங்க?
இது இதுதான் இது இந்த கேள்விக்கு பதில் இதுதான். அப்போ நம்ம எதை பார்க்கிறோமோ அதுதான் உண்மை. ஊடகத்தில எதையும் சொல்வார்கள். இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல, சமூக வலைத்தளங்கள்ல இந்த கருத்து மீண்டும் மீண்டும் சொல்லப்படும். இது பொய்யான கருத்துங்க. நாங்க இதை வந்து வன்மையாக நாங்கள் இதை மறுக்கிறோம். முஸ்லிம்களிலே யாருமே அப்படி கிடையாது. விதிவிலக்காக இருக்கலாம். அந்த விதிவிலக்கல் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, மற்ற மதங்களுக்கும் உண்டு. மதங்கள் பேர் சொன்னா தப்பா போயிடும், தவறாக எடுத்துக்கொள்ளப்படலாம். இஸ்லாம் அல்லாத மற்ற மதத்தை சார்ந்தவங்களையும் இந்த தன்மை உள்ளவங்க இருப்பாங்க. இந்தியாவிலும் சரி, மற்ற மதங்களிலும் சரி. இஸ்லாமியர்கள்ல இருக்கலாம், தவறாக புரிந்து கொண்டு இஸ்லாத்தை தவறாக விளங்காமல் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம். அவனுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நாங்க என்ன சொல்கிறோம்? ஒருவன் ஒரு சமுதாயத்திலே ஒரு மதத்திலே தவறு செய்தால், ஒரு தீவிரவாத காரியத்தை முன்னெடுத்தால் இப்ப நம்ம என்ன செய்யணும்? அவன் மதத்தோடு சேர்த்து ஒட்டுமொத்த மக்களையும் அப்படி ஆக்கணுமா? அந்த மதத்தை விட்டு சமுதாயத்தை விட்டு அவனை தனிமைப்படுத்தணுமா? இஸ்லாம் என்ன சொல்வது? தீவிரவாதத்தை இஸ்லாம் ஆதரிக்குதா? இல்ல. அப்ப என்ன செய்யணும்? எப்ப முஸ்லீமா இருந்து இந்த காரியத்தை பண்றிய, இவன் முஸ்லீமே இல்லைன்னு நீங்க சொல்லணும். இப்ப நாங்க என்ன சொல்லுவோம்? ஒரு இந்துவாக இருந்து கொண்டு ஒருத்தர் இந்த காரியத்தை பண்றாருன்னு வைங்களேன், உங்க மதத்துல அது இல்ல அப்படின்னு நீங்க நீங்க சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க என்ன சொல்லணும்? எப்ப இந்து மதத்துலதான் அது இல்லையே, நீ ஏன் அதை பண்ணி இந்த காரியத்தை பண்றன்னு நீ இந்து இல்லைன்னு நீங்க சொல்லணும். அப்ப அந்த மாதிரி தீவிரவாத காரியங்களை, பயங்கரவாத காரியங்களை யாரு செய்கிறார்களோ, ஒரு ஃபியூ பெர்சன்டேஜ் நீங்க இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் ஒன்னோ ரெண்டோ அந்த விழுக்காடு இருக்கலாம். அந்த ஒன்னு ரெண்டு விழுக்காடுகளை தனிமைப்படுத்தி இவன் இந்தியன் அல்ல, இவன் தேசபக்தன் அல்ல, இவன் எந்த மதத்தையும் சார்ந்தவன் அல்ல, இவன் மனிதனே அல்ல என்று ஒதுக்குவதுதான் நம் சமுதாயத்துக்கு நன்மையை தவிர, அவன் இருக்கிற மதத்தை சொல்லி, அவன் இருக்கிற ஊரை சொல்லி, அவனுடைய தாய் தகப்பனை சொல்லி அத்தனை பேரையும் தீவிரவாதியாக சித்தரிப்பது நியாயமானதா? இல்ல இல்ல. இது ஒன்று இருக்கிறது. இப்ப நானே உங்கள்ட்ட கேட்ட அடிப்படையில் நீங்களே சொல்ல முடியல, எத்தனை தீவிரவாதி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியல. மாறாக நீங்களே இங்க பதில் இங்க பதிய வச்சீங்க. இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன பதிய வச்சீங்க? கொரோனா காலத்திலே முஸ்லிம்கள் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தான் களத்துல வந்தாங்க, எங்களுக்கு உதவிகள் செஞ்சாங்க, இறந்து போன உடலை பெத்த புள்ள தொடல. தெரியுமா உங்களுக்கு? கொரோனா காலகட்டத்தில் பேண்டமிக் நோய் பரவுது, இறந்தவருடைய உடலை வந்து தூரத்துல நின்னுக்கிட்டு பெத்த பிள்ளைங்க வந்து ஒதுங்கி நிக்கிறாங்க. நாங்கள் சென்றோம், எங்கள் ஆம்புலன்ஸ்ல தூக்கி சென்று அந்த உடல்களை நாங்கள் அடக்கம் செய்தோம். கொரோனா காலகட்டத்திலே மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு அந்த மக்களுக்கு நாங்கள் உணவளித்தோம். பெருமைக்கு சொல்லவில்லை, செஞ்சதை சொல்லிக்கட்டதை நினைக்க கூடாது, அந்த நோக்கத்துல சொல்லவில்லை. நாங்கள் உங்களை நேசிக்கிறோம். இது மட்டும் கிடையாது, சென்னை வெள்ளம் வந்தது. சென்னை வெள்ளத்திலே கழுத்து வரைக்கும் தண்ணீர், எங்களுடைய தாடிகள் நனையும் வரைக்கும் தண்ணீர். அந்த இடத்துல தண்ணி கிடையாது, உள்ள குடிக்க தண்ணி கிடையாது.
இருக்கிற வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு தலை முழுவதும் தண்ணி இருக்கு, சாப்பிட சாப்பாடு கிடையாது. நாங்க கொண்டு போய் அந்த மக்களுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பால் கிடையாது. நாங்கள் கொடுத்து எங்கள் சொந்த பந்தங்களை நாங்கள் காப்போம், எங்க தாய் பிள்ளையை காப்பாற்ற நாங்க நினைக்கிறோம். அதாவது இந்துக்களை நாங்க வந்து அந்நியர்களாக நினைக்கவே இல்லை. இந்த நிவாரண பணிகளை நாங்கள் செய்யும் போது கூட எங்கள் தாய் பிள்ளைகளை காப்பாற்றுவதாகத்தான் நாங்கள் எண்ணிக்கொள்கிறோம். கஜா புயல் வந்தது, என்ன பண்ணோம்? அத்தனை மக்களுக்கு நாங்கள் நிவாரண பணிகளை செஞ்சிருக்கிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவில் வயநாடு நிலச்சரிவு வந்ததா? வயநாட்டுக்கு எங்களுடைய ஜமாத்துடைய சார்பிலே சென்று அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தொகையை, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் நினைக்கிறேன், நூத்தி பத்து குடும்பங்களுக்கு எங்களால் எங்க முழுசா ஏத்துக்கிற அளவுக்கு எங்களுக்கும் கெப்பாசிட்டி. நாங்க ஒன்றும் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது. எங்களுடைய வழிபாடு தலத்தை பாருங்க, இவ்வளவுதான் எங்க வழிபாடு தலம். இவ்வளவு புழுக்கமா இருக்கு பாருங்க, எவ்வளவு மாட மாளிகையை கட்டலாம். எங்களுடைய கெப்பாசிட்டி இதுதான். இருந்தாலும் நாங்கள் அதிலும் எங்களுடைய எங்களால் உதவிகளை மக்களுக்கு பண்றோம்னு சொன்னா இது நாங்க தீவிரவாதத்தை ஆதரிச்சு நாங்க இப்படி செய்ய முடியும். இது ஒண்ணு இருக்குது. இன்னும் ஒண்ணு பாருங்களேன், முஸ்லீம்கள் என்பவங்க ரத்தத்தை ஓட்டக்கூடியவங்க என்று ஒரு பார்வை இருக்கா? உண்டு வச்சிருவான், ஈவு இறக்கம் இருக்காதுங்கிறாங்கல்ல. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே ரத்த தானம் என்று ஒண்ணு இருக்கிறது. எல்லா அமைப்பை சார்ந்தவர்கள், அரசியல் கட்சிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இரத்த தான பணிகளை முன்னெடுக்கிறாங்க. இந்த ஆண்டு தமிழ்நாட்டுடைய முதல் இடத்தை பிடித்த அமைப்பு எது? தமிழகத்துல இரத்த தானத்தில் முதல் முதலாவதாக வந்த இடம் ஜமாத் எதுன்னு பார்த்தா எங்க ஜமாத் தான். இந்த வருஷம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, நான் சொல்றதை நீங்க நம்ப வேண்டாம். நீங்க கூகுள்ல போய் தமிழகத்தில் இரத்த தானத்தில் முதலிடம் என்று போட்டு மட்டும் பாருங்களேன், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துங்கிற பேர் வந்து கொட்டும். அப்ப நாங்க என்ன செய்யறோம்? ரத்தத்தை நாங்க ஓட்டல, எங்க ரத்தத்தை கொடுத்து உங்களை காப்பாற்றுகிறோம். நாங்கள் ரத்தத்தை கொடுக்கக்கூடிய நேரத்துல யாருக்கு முஸ்லீமுக்கு போகுதான்னு பாக்குறது, இந்துவுக்கும் கொடுக்கிறோம். பெரும்பாலும் இந்துக்களுக்கு தான் போகுது. எங்க பாப்புலேஷன் கம்மி தானே, நாங்க சிறுபான்மை மக்கள் தானங்க. ஒரு நூறு பேஷண்ட் இருக்கிறாங்கன்னா அதுல பத்து பேர் முஸ்லீமா இருப்பான். எஞ்சிய மக்கள் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவங்களாக இந்துக்களாக இருப்பாங்க. நாங்க அதை எதையுமே பார்ப்பதில்லை. ரத்தத்தை கொடுத்து காப்பாற்றக்கூடிய பணியத்தை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர தீவிரவாதத்தை நாங்க ஆதரிக்கிறோம் என்பது அது தவறான கருத்து என்பதைத்தான் நாங்க எங்கு பதிவு செஞ்சு வச்சுக்கிறோம்.
الله أكبر الله أكبر.